சாப்பாடு வாங்க.
தெரியுது
அதுதான்
வைக்கிற
உறவுகள் இந்த நேசிக்கின கதைக்கின எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
நம்பல என்ன நார்மலாக ஒரு சில காணொலிகள் கூட நார்மலாக இன்றைய தினம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசிலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு இந்த வருஷம் ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாகத்தான் இருக்கும். என்ன உண்மைக்கு பார்த்தீங்கன்னா முதல் முக்கியமாக நாங்கள் எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் இன்றைய முறை தெரிவிச்சுக்கிறோமே. நம்ம
இனிய நான் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நானும் சொல்லி இருக்கிறேன்.
கண்டிப்பாக அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா ரெண்டு பேரும் தான் நிற்கிறீங்க, மற்ற ஒருத்தருமே காலை என்ற மாதிரி. உண்மைக்குமே எல்லாருமே வந்து இன்றைக்கு தான் அவசர அவசரமாக உடுப்பெடுக்க வந்து போயிட்டினோம். அம்முவும் சந்திரன் எல்லாருமே வந்து போயிட்டினோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் கூட என்னமத்தான் வந்து உடுப்பு இந்த முறை நான் எடுக்கல. அப்போ வேற ஒரு உடுப்பை தான் டக்காண்டு போட்டுக்கொண்டு உண்மைக்கு பார்த்தீங்கன்னா சரியில்லை. சாரவக்காமே வந்து கால் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கு ரூபன் வீட்டை நீங்கள் சாப்பிட வரணுன்ற மாதிரிக்கு. அப்போ நான் அங்கே தான் இன்றைக்கு வந்து என்ற சாப்பாடு பகுதியை வந்து இதண்ட போகிறேன். அதுக்கு பிறகு தான் அப்புறம் வந்து இங்கே நான் வீட்டை என்னென்ன மாதிரி ஸ்பெஷல்னு கூட உங்களுக்கு நான் நார்மலாக அதுலேயும் வந்து நான் பதிவு செய்வேன். என்ன
இதுதான் என்னுடைய புத்தாண்டு உடுப்பு.
உண்மைக்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அம்மாவுக்கு நான் எடுத்து கொடுத்த உடுப்பு. இங்கே
உங்களுக்கு சொன்னவர் தான் நத்த இருக்கு.
ஓ கண்டிப்பாக. ஆனால் அந்த அண்டைக்கு நீங்கள் போடல போல உடுப்பேன்.
நத்த ரெண்டு இதாக போடையில நான் எடுக்க உடுப்பு கடையில் போட்டு காட்டினேன்.
அம்மா முதலாம் தேதி கண்டிப்பாக போடணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வச்சிருந்த உடுப்பை இன்றைய முறை போட்டு உங்களுக்கு தெரிவித்து கொண்டு இருக்காங்க. உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா 24வது வருஷம் எப்படி இருந்தோமோ அதை விட கொஞ்சம் 25வது வருஷம் கூட கொஞ்சம் பெட்டராக இருந்தோம்னு சொன்னால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும் என்று நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக என்னென்ன ஒரு சின்ன சின்ன பிழை விட்டுருந்தா கூட இனிமே கூட அந்த பிழையை கூட செய்யாமல் நாங்கள் எல்லா உறவுகளோடையும் சந்தோஷமாக வாழணும் என்று தான் நாங்கள் ஆசைப்படுறோம். என்னம்மா?
எந்த பிள்ளை விட்டாலும் இனிமே எல்லா உறவுகளோடையும் மற்றது நாங்கள் ஏதாவது பிள்ளைகள் முட்கூட்டி செய்திருந்தாலும் அந்த பிள்ளைகளை இனிமே விடாமல் இந்த 25ஆம் ஆண்டு இனி ஒரு புத்தாண்டு நல்ல தினமாக அமையணும் என்று சொல்லி கடவுளையும் பிரார்த்தித்து கொண்டு நாங்களும் நடக்கிற முறைகளை சரியான முறை நடந்து கொண்டு வீடியோவும் வழமை போல தொடர்ந்து போடுவோம் என்று கேட்குறேன்.
இல்லை இல்லை உண்மைக்கே பார்த்தீங்கன்னா இல்லை வீடியோ வந்து நாங்கள் வேணுமென்று பதிவு செய்யாமல் இல்லை.
உங்களை
ஒரு சில நேரங்களில் இப்படித்தான் ஒரு சில பிரச்சனைகளோ சரி இல்லைன்னு சொன்னால் போட இல்லாத ஒரு சூழ்நிலை.
நோய் வரும், வேறு வேறு பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் வரக்கூடாது என்று சொல்லி கேட்குறேன் கடவுளை.
கண்டிப்பாக. மற்றது வந்து இப்போ வீடியோன்னு சொன்னால் சும்மா ஒரு கடமைக்கு போடணுன்றக்காண்டி போடக்கூடாது. பார்க்குற உறவுகளும் பார்த்தா உண்மையில் ரூபண்ட வீடியோ பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் என்று நினைச்சு சந்தோஷமாக பார்க்கணும் வீடியோ வேணும். அப்போ எங்கள்கிட்ட வீட்டை கூட இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் அம்மா?
இன்றைக்கு சிக்கன் குழம்பு வச்சேன்.
சரி, இனிமேல் அம்மா அப்புறம் ஆரம்பிக்க வழுக்கிட்டா அப்புறம் சரி தானே, அப்புறம் கண்ணத்துக்கு காய்ச்சோண்டு இருப்பா. அது நீங்கள் சாப்பாடு பகுதி இந்த வீடியோ வந்து நார்மலாக இன்டர்வியூலேயே நான் சொல்கிறேன், ஒரு சாப்பாட்டு பகுதிகள் கூட இன்றைய தினம் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா உண்மைக்குமே எல்லாருமே வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஒவ்வொரு வீடியோ எடுக்காமல் நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாட்ட வீடியோலையும் வந்து நார்மலாக வரும். அந்த ஒரே ஒரு சில பதிவாக தான் இன்றைய தினம் இருக்கும். உறவுகள் எல்லாருமே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கோ, கோவிக்காதீங்கோ.
பாருங்க,
அப்போ எல்லா தெரியும் தானே வந்து இப்போ நார்மலாக வந்து எங்கள்கிட்ட சொந்தக்காரர் எல்லாருமே வந்து கொஞ்சம் யூடியூப் செய்கிறபடியாக நாங்கள் எல்லாருமே எடுக்காமல் நார்மலாக ஒரு சில காணொலிகள் கூட நார்மலாக இன்றைய தினம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட வீட்டை கூட ஒரு சில பேர் இப்போ யூடியூப் வந்து சில நேரங்களில் இந்த விருப்பம் இல்லாத ஆட்களும் வந்து எங்கள்கிட்ட வீட்டை வருவாங்க. அப்போ அவங்களெல்லாம் நாங்கள் வீடியோவில் காட்டிடலாது. சரி, அப்போ எனவே நாங்கள் இப்போ என்ன செய்வோம்?
இந்த ஆண்டு யூடியூப் செய்கிறவங்க இந்த உறவுகள் அனைத்து பேரும் ஒன்றாக சின்ன சின்ன இடங்களில் நின்று ஒன்று கூடி ஒவ்வொரு கட்டம் கட்டம்
ஓ, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆசைப்பட்டு இன்றைய தினம் எடுத்து கேட்டவ, ரூபன் நீங்கள் இங்கே வரணும் அங்கே வரணும்னு சொல்லி எல்லாமே கேட்டவ. அப்போ அம்மா வந்து வீட்டிலேருந்து விட்டுட்டு அங்கே வரையில, என் அம்மா நேசித்து உறவுகளும் இங்கே வரவினம் தானே. அப்போ நான் அம்மா கூட்டிக்கணுங்க சார்வாக்காவிட்ட போட்டோம்னு சொன்னால் வீட்டில் பிறகு ஒரு தடமே இல்லை, தங்கச்சாக்கள் ரெண்டு பிரயோசனம் இல்லை. அப்போ நான் மட்டும்தான் அங்கே டக்குன்னு உடுப்பை மாற்றி கொண்டு நான் மட்டும்தான் அங்கே சாருவாக்காண்ட வீட்டை போகிறேன். எனவே எங்கள்கிட்ட சேனலுக்காரன் புதுசாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்கிறதுக்கு நீங்கள் தர்ற ஒரு நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன விஷயம்னு சொல்லி நாங்கள் ஃபுல்லாகவே தெளிவாக நாங்கள் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். நீங்கள் நார்மலாக சமாளித்து இன்றைய காணொலிக்கு ரூபனுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டை தந்து கோவிக்காம வடிவாக பாருங்க.
கொமெண்ட்ஸில் ஒன்றும் பேசாதீங்க.
சரி,
கையில் வச்சு தான் சாப்பிட முடியும்.
அம்மா
நல்லா இருக்கு.
வாசனம் இருக்கு, அப்படி டேஸ்டா இருக்குண்ணா.
அமிர்தமா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
சாப்பிடாமலே துக்கா சொல்கிறான்டா பாருங்க. என்ன
இல்ல, அவர் எனக்கு தந்துட்டார் முதல் வாய்க்கு
இந்த குழந்தை பிள்ளை உடுப்பெல்லாம் நல்லா இருக்கு.
கொடுத்துட்டா
சாப்பிட அவர் தந்துட்டார்.
அப்படியே
அப்போ நான் பிஸியாக பண்ண அப்புறம் சாப்பிடுவோம்.
நல்ல டேஸ்டா இருக்க மாட்டே பாருங்க. ஒரு ஆளுக்கு அப்படியே நல்ல போதுமான அளவா இருக்கு. ஏன்னா பாப்பா அப்படி இருக்கு சாப்பாடு.
ஆனால் இப்படி செய்கிறது
ரெண்டு இருக்கு அந்த மாதிரி தான்.
ஆ.
டேஸ்டாக இருக்குண்ணா.
ம்.
ம்,
ஆனா இந்த நல்லா இருக்கு, உரைப்பெல்லாம் கணக்கா இருக்கு.
இப்படி செய்கிறது
உரப்பு கடுவா
சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம்.
அளவாகவும் இருக்குது, அளவாகவும் இருக்குது.
ஓ, அந்த பிஸ்கட் சாப்பாடு தானே.
இல்லை, உரப்பு கொஞ்சம் கடுமையாக
இது ஒரு ஆளுக்கு வடிவாக்கான்.
உடம்பு கொஞ்சம் இதாக இருக்கு, என்ன லைட்டாக கிடக்கு,
எங்க
லைட்டாக இல்லை, கடுவா உரப்பு.
லைட்டாக
என்ன உங்களோட கதையில விளங்கி கொள்ளலாம் எனக்கு.
இல்லை, இது அளவாகவும் இருக்குது. கூட வந்து போட்டு கொட்டுற மாதிரிலாம் இல்லை.
ஆ, மற்ற நாங்கள் பேர் சாப்பிடவே மாட்டோம் தானே. இதுக்கு கொஞ்சம் தான் சாப்பிட மாட்டோம்.
ஆ, சாப்பிட மாட்டேன்.
அளவு சாப்பிட வாங்க.
தெரியுது பாக்குறது.
அதுதான்
சூப்பராக சாப்பிட மாட்டேன்.
என்ன மாதிரி இருக்கு பால் கறி?
உள்ளுக்க வட்டம் எடுத்துட்டு வா.
ம்.
இது பிரியாணிக்கு என்ன சொன்ன பிரியாணி அந்த அந்த ரைட்டு அதே இன்னும் போதுமானது. இருந்தாலும் இதுக்கும் ஒரு வகை சுவையாக இருக்குது.
குட்டியம்மாவுக்கு தெரியும்.
அவன் சாப்பிட்டான், நூடுல்ஸ் சாப்பிட்டான்.
ம்.
வருஷம் மட்டுமே நல்ல சாப்பாடு. என்ன ஒரு உடலுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது, இனிமையாக இருக்கு. என்ன உள்ளுக்கு போகும்பொழுது ஒரு இனிமையாக போகுது.
ம் அது ஆரோக்கியமான சாப்பாடு.
புளியப்பா லெக் பீஸ் இருக்கா பாருங்க.
சும்மா அங்கே டக்குன்னு வாங்க.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே லெக் பீஸ் இருக்க மாட்டேன் உள்ளுக்கு.
ஓ இருக்கு.
நான் வச்சுக்கிறேன்.
அப்பாவுக்கு தான் லெக் பீஸ் வந்துருக்கான்.
ம்.
அப்பா தானே
ஒருத்தருக்கு லெக் பீஸு, ஒருத்தருக்கு இந்த
இவங்க
இல்லை இல்லை, அது லெக் பீஸ் இல்லை.
பீஸ் வந்திருக்கு. அப்படியா மாறி மாறி வந்திருக்கு.
ம்.
எனக்கு ரெண்டு முட்டை, இது ரெண்டு முட்டை.
சி
இல்லை அது எப்படி உண்மையாவா?
எப்படி அதான் ஆள் போட்டு விட்டு சுபாதனா
வாவ்,
அவர் போடுவாரு.
விட்டு
அவர் போடுவாரு முட்டு. ஐயோ கடவுளே, என்ன
நான் கொடுக்க மாட்டேன்.
அது உங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக அடிச்சு விடலான்னா விடுறாங்க இல்லை.
எப்படி ரூபன் புரிந்தனா இருப்பார் முட்டை இந்த அப்படிதான் வைப்பார் ஒன்று எடுத்து அப்படியே.
அது குடிபட்டு முட்டை இல்லை.
சி ரெண்டு.
ம்.
அப்படி இல்லை, இது ஏஞ்சம்மா வந்துருக்கோம். அதை
அது என்னடா வீடியோ விட வேண்டாம்.
ம்.
இங்கே வந்து கொண்டு வந்தது.
ரிவ்யூ பண்ணி பாருங்க.
பாப்போம்.
அம்மா பிளம் ராஜு அடிவெல்லாம் கொடுங்க.
ஆமாம்.
சின்ன பிள்ளைகள் வடிவாக சாப்பிடுங்க. அது இவா குடும்பம் இப்போ சாப்பிடுவா சரியா?
அதுதான்
இந்த கறி எப்படி இருக்கு? கறி
நல்லா இருக்கு.
கறி விடையில
அது இருக்கு.
குடும்பம் இருக்கு.
இது கறியே.
ம்.
ஆ
ஸ்வீட் என்ன அவ்வளோக்கு.
அது ப்ளம்ஸ் மாதிரி அந்த வாக்கா.
இந்த கறி இருக்கு.
சி கறி
அப்பா சாப்பிடு சாப்பிடு எனக்கு தெரிஞ்சு கதை வேற இல்லை.
என்ன இதே மாதிரி சட்னி
சாப்பாடு டெஸ்ட்டில் கதை வராதான்.
அதுதான் யோசிக்கிறேன் நான்.
அது என்ன அந்த உடம்பு கொஞ்சம் கடுமையாக இருக்கிறதால
ஆமாம் ஆமாம். ஏன்னா உழைப்பு கூடி போச்சு.
கலர் குறையுது.
மகன் எடுக்க
ஆ உழைப்பு கூடி போச்சு.
ம்.
சும்மா.
கூட கணக்கா
அது மிளகு இதாக.
அந்த கறியை விட்டு சாப்பிடுங்க ஒரே கால். அது ஒரு பால் கறி தான், உருளைக்கிழங்கு.
ஆனால் குட்டீஸுக்கண்ணும் அப்படியே நான் ஒரு டிஷ் வந்து கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுன்னா அவங்க சாப்பிட்றாங்க.
ம்.
ம்.
எனக்கு லெக் பீஸ் தான் வந்துட்டு இல்லை.
எங்களுக்கு சும்மா ஒரு பீஸாக வச்சுக்கிறேன்.
ம்.
லெக் பீஸாக வரையும்.
நல்ல பெரிய பீஸ் தான்.
சரியான அளவு, சரியான பிரியாணி.
சாப்பிடுங்க.
ஒரு கோழிங்க முழுசா சாப்பிட்றோம். உங்களுக்கு ஒரு பெரிய
மற்ற சுமன் குடும்பம், அப்புறம் கிருஷ்ணா, கிருஷ்ணா மற்ற தம்பி கவிதாஸ் எல்லாரும் வந்து ரெடி ஆகி கொண்டிங்க மறுவினம்.
ம்.
அங்கேயும் போய் சாப்பிடணும்.
உங்க அங்கே
சும்மா நாங்கள் தான்
இரவு இரவே சாப்பிடுங்க.
இரவு இரவு சாப்பாடு, நைட் சாப்பாடு.
பெரிய கவிதை.
இரவு சாப்பாடு இல்லை, நைட் சாப்பாடு.
ம்
வேற.
உண்மை பார்த்தீங்களா சாப்பாடு வேறு என்ன நல்லா இருக்கு சாப்பாடு.
உண்மையாக எதிர்பார்க்கல.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதான் எங்களோட புத்தாண்டுக்காண்டி சமைச்ச சாப்பாடு. என்ன இங்கே பாருங்க, அத்தை செஞ்ச சாப்பாடு என்னண்டு, குத்தரிசி சோறும் பருப்பும் ரச்சியும் முட்டையும். பெரிய அளவில் செய்யலை என்னத்த அத்தையால் இயன்றது சமைச்சவாங்களுக்கு.
சமைச்சிருக்கிறோம். நிறைவாக பிள்ளைகள் எல்லாருக்கும் சந்தோஷமாக கொடுத்துருக்குறேன். அப்படி எங்கால என்ன பார்த்தீங்களாண்டா, இதுதான் மூத்த மகன் எடுத்து தந்த உடுப்பு.
நீங்கள் வீடியோலையும் பார்த்துருப்பீங்களா? ஆனால் வடிவாக இருக்கும் என்னத்த இந்த உடுப்பு.
அப்படி அடைஞ்ச பாருங்க, நிற்கிறவரிடம் பாருங்க
அதான் பசிக்கு நான் சாப்பிடுவோம்.
ம் ம் இஞ்சால ஒரு ஆளுக்கு பசிக்குதான் சரியா, நீங்கள் சாப்பிடுங்க பாவம்.
போட்டுட்டேன். எல்லாருமே புது உடுப்பு தான் போட்டிருக்கிறோமே.
ஓ,
சரி, இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆனால் இந்த வருஷம் நல்லா இருக்கு என்ன அத்தை?
இந்த வருஷம் அப்படி ஒரு நல்ல சந்தோஷம்.
வீட்டில் சமைச்ச வழியா?
ஆ ம் இல்லை இல்லை, இந்த போன வருஷம் பெருசான இப்படி ஒன்றும் செய்யலை என்ன அத்தை நாங்கள்.
வீட்டில் சாப்பிட வருவா. ஆமாம். ஓ,
இந்த வருஷம்தான் எல்லாமே சந்தோஷமாக செய்கிறோம்.
ம்
நீங்கள் என்ன பேசாமல் இருக்கிறீங்க?
நான் கதைக்க மாட்டேன்.
அவருக்கு வெக்கம் இப்படிதான்.
நான் சாப்பிட கைக்கல.
சாப்பாடு எப்படி இருக்கான்னு சொல்லுங்க. அவன்
நல்லா இருக்கத்தோமையா அத்தை நீங்கள் சமைச்சா சொல்லி அத்தை வேணும்.
நல்லா இருக்கு.
நடுவு அப்படி சொன்னா என்ன சொல்லு?
குத்தரிசி சோறா போச்சு.
ஐயோ ஐயோ.
உங்களுக்கு குதிரைக்கு சோறு விருப்பம் இல்லை, ஆனால் அதான் நல்ல முடம்பு.
ம்
நான் அங்கே சாப்பிட்டபடியாக சாப்பிடலாம் போயிட்டு ஷார்வா கவட்டை
ஓம் சிலர் ஒன்றாண்டைக்கு சாரோ காஃபி வீட்டை சாப்பிட்டேன்னு எங்களுக்கு தெரியும்.
அவன் சொன்னான்,
யார் சொன்னா சொல்லுங்க.
எங்களை மாமா வந்து சொன்னார்.
வசந்த் சொன்னான்.
அங்கே பெருசாக சாப்பாடாமா
ம்
அதாவது தான் உங்களை மினக்கேடுன்னு சொன்னார்.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா ஜெயராம் ஜெயரோனி எல்லாம் இல்லையா நினைப்பீங்க. தம்பி வீட்டை போயிட்டுன்னு
ம் அவையில் எல்லாரோட வருஷம் கொண்டாடுதானே. அப்போ இங்கே மட்டும் நிற்க கூடாது, எல்லாருமே அவையில் எல்லாம் போயிட்டோம். நாங்கள் இப்போ வீடியோ எடுத்துட்டு நாங்களும் போவோம் எல்லார்ட்ட விட்டு.
நாங்களும் போக போகிறோம்.
ம்
இந்த வருஷம் அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. எல்லா உறவுகளும் நேசிச்சு நேசிச்சு எல்லாருமே சந்தோஷமாக கதைக்கணும்.
ம் அதுதான் அத்தையில.
இந்த ஆண்டு
ம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
போன வருஷம் எல்லாம் உண்மைக்குமே இப்படி எல்லாமே இல்லை. அத்தை பாலம் கொடுத்து வைக்கல என்ன அத்தை போன வருஷம் சரியானது. இந்த வருஷம் கடவுள் ஆசீர்வதிச்சிருக்காரு அத்தையை உண்மை எடுக்க சொல்லி என்ன தெரியல.
அதாவது உறவுகளும் நேசிச்சு கொண்டிருக்கணும்.
ஓ மற்ற நிறைய உறவுகளோ அதான் அத்தையோட கதைக்கிறதுலேருந்து.
இன்றைக்கு நிறைய உறவுகளும் இன்றைக்கு நேசிக்கணும் கதைக்கணும் எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இல்லாமல் ஆண்டவர்கிட்ட ஒரு புதுமை.
ம் உண்மைதான்.
இந்த வருஷம் எல்லாமே சந்தோஷமெல்லாம் இருக்குது.
இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இப்படியே அமையட்டும் எல்லாருக்கும்.
இப்படியே நோய் நொடி ஒன்றும் இல்லாமல் இதே போல் சந்தோஷமாக நாங்களும் இருக்கணும்.
ம்
அதே போல் எங்களை நேசித்து பார்க்குற உறவுகளும் இதே ஆசீர்வாதத்தோடு இருக்கணுமே.
நீங்களும் இருக்கும். ம் உண்மை.
அப்போ எங்களோட உடுப்பை பற்றி சொல்லல பார்த்தீங்க.
பார்த்தாலே தெரியும் எல்லாரும் புது உடுப்பு. நாங்கள் ரெண்டு பேரும் மேட்சிங்கா
புது உடுப்பு நல்ல என்ன என்ன கப்ஸ் என்னன்னு சொல்ற?
கப்பல் உடுப்பு.
ஆ ஆ சார், நீங்கள் சார்.
ஓ எனக்கு நான் அந்த ஜெயவீர் கடையில் வச்சுனேன்.
ஓ என்ன
என்ன ஷர்ட் தைக்க தெரியும் உண்மைக்குமே.
வைக்க மாட்டேங்க.
ஒவ்வொரு உடுப்பையும் பற்றியும் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ம்
ஆ வடிவான இல்லை.
செந்துரண்ட வடிவோ, அம்முன்ற வடிவோ, நான் வடிவோ.
ம்
இவர் வாடிப்போ. அது நல்லா இருக்குண்ணா. அது
ம்
என்ன நல்லா இருக்கும்? உடுப்பு நல்லா இருக்கும் இல்லை சாப்பாடு நல்லா?
சாப்பாடு நல்லா இருக்கு.
ரைட்.
சாப்பாடு தான் மனமே சந்தோஷமாக இருந்தபடியாக சாப்பாடு கொஞ்சம் போகுது இல்லை.
ம் போகுது இல்லையா? நாங்கள் இந்த வருஷம் பலகாரம் எல்லாம் சுட்டோம் நாங்கள் என்னத்தை.
ம்
அப்போ இது சாப்பிட்டா போகிறோம். சோறு சாப்பிடணும் பல
ஓ தரலாம் உங்களுக்கு தானே எல்லாம்.
அது பின்னேரம் மற்றதுங்க இந்த உறவுகளும் நிறைய பேர் வந்து போய் நின்னேன்.
ம்
ம்
இந்த வருஷம் தான் எங்கண்ட அண்ணா அண்ணியராக வந்துருக்கிறேன்.
ஆ சோ அந்தளவு தூரத்துக்கு கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சிருக்காரு அத்தா.
ஓ
அவையெல்லாம் நான் எதிர்பார்க்கல. அண்ணா மண்ணியும் வந்துட்டு போயினேன்.
ஆ
வீடியோ காட்டலாம், நான் நிற்க மாட்டேன். கொஞ்சம் பக்கம்
அதால் நாங்கள் அவங்க பேரும் சொல்லி அண்ணா அண்ணி என்று சொல்லுவோம்.
ஆ எனக்கான அத்தை என்ன உண்மையா சொந்தக்காரர் நிறைய பேரை தெரியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
அவங்கள பார்க்கத்தான் வந்தவ.
ஆ நான் இல்லை, நான் காலையில் ஒழும்பி விடிய வள்ளிபுர கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே நாங்கள் ஐஸ்கிரீம் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் நாங்கள்.
நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டமும் இன்றைக்கே ஏற்ற தொடங்கிட்டு எல்லாருமே என்ன
தப்ப உங்களுக்கு 14ஆம் தேதி
ம்
14ஆம் தேதி தைப்பொங்கல் வர்றதுக்கு இடையிலேயே இன்றைக்கு சச்சினுக்கு 2 பட்டம் வாங்கி கொடுத்தாரு.
அதுதான் சசின் பட்டம் பட்டம் ஏன்னா நிறைய பேர் பெரியாக்கள் எல்லாமே தவறும் தான்.
அந்த பட்டத்துக்கு என்ன பேருன்னு தெரியுமா? சொல்லுங்க.
வவ்வால் பட்டம்.
வௌவால் படி.
ஒரு பட்டத்தை காட்ட போகிறோம் கொஞ்சம்.
ஏன் அந்த வவ்வால் பட்டம் நீங்கள் சிரிக்கிறீங்க சொல்லுங்க என்ன?
இல்லை இல்லை, ஒவ்வாள் பட்டம் என்ற பேர் தான் உண்மையா. என்ன சந்திர? ஆனால் உண்மையாக நிறைய பட்டங்கள் இப்போ ஏத்தவளுக்கிட்டு நம்ம என்ன எல்லா இடம் போனாலும் பட்டம் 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 தான்.
அதை பார்த்துட்டு சச்சின் ஒன்று ஏற்றி அறுத்துட்டு அடுத்த பட்டம் 2 பட்டம் ஒரு இண்டாங்க.
ம்
அப்போ ஒரே பட்டத்தோட நிற்கிறேன்.
ஆனால் தைப்பொங்கல் முடியும் வரையும் நிறைய பட்டங்கள் ஏற்றி அனுப்பிடுவேன். நல்லாவும் இருக்கும் பார்க்க.
ம்
தைப்பொங்கலும் பட்டம் ஏற்றுற காட்டலாம் இருந்த வீடியோ.
நாங்கள் போன முறை தைப்பொங்கலுக்கு பல்வெடுத்துறை பண்ணாங்களே.
ஓ பட்ட போட்டியெல்லாம் நடந்துச்சு ஞாபகம் இருக்கா?
ம் ஓ
இந்த வருஷமும் இந்த மாதிரியோ தெரியா
ம் ஆனால் என்ன நிறைய சன்னம் அங்கே
எங்க
வல்வெட்டுத்துறையில்.
இந்த வருஷமும்
நாங்கள் பட்டை போட்டியில் பரிசு கொடுக்குறோம். முதல்ல 2 லட்சமோ மாப்பிள்ளை.
ஆனால் எனக்கு ஆசை பட்டம் ஏற்ற கட்ட தெரியும்.
அதான் இந்த வருஷமும் பாப்பா மல்வெட்டுத்துறையோ எங்கேயோ போவோம்.
என்ன பட்டை போட்டி பட்டம் கட்டி போட்டி விட போகிறீங்களோ?
ம் ஓ சந்திரன் சந்திரனே தெரியுங்களா?
ம்.
பட்டமே தான் தெரியுமா? கட்ட தெரியுமா?
அது பட்டத்தில் ஒட்டி விடுவேன்.
பட்டமெல்லாம் ஏற்றின காலம் போட்டு
ஏ நீ பெண் வயசு போட்டுதாக்கும் 94 வயசு தானே.
அதுதான்
மறுபடியும் வேலை போனால் அங்கே ஏற்றுறேன்.
எஞ்சு கடை
பட்ட நேரம் நின்று பட்டத்தை ஏத்துங்க.
இதுல ஏதாவது இது எப்படி போய்க்கண்டு பார்த்தீங்க.
பட்ட நேரம் பண்ணால் நாங்கள் காற்றடிக்கிற நேரம் வீட்டை நிற்கணும், வேலை கிழவோம்.
பார்த்தீங்களா, காத்தடிக்கிற என்ன கொண்டு போகணுமென்றே சொல்கிறேன்.
அதுதான் ஒரு நாளுமே இல்லை சந்திரன் வேலைக்கே போகிற இல்லை.
அப்படி எதிர்பார்க்காதீங்க, உங்களை காத்து கொண்டு போகாத.
முந்தைய எவ்வளோ பட்டம் ஏற்றுறேன் நான் தொடுத்து இல்லாமல்.
முந்தி வேலையை போகிற இல்லையோ?
உண்மையாக வேலைக்கு போய் வந்து வேலையால் வேலைக்க ஒவ்வொரு ஒரு பெயிண்ட்டு போனியும் ஒவ்வொரு ஒரு பட்டமும் செய்து வைப்பேன்.
இப்போ மட்டும் இல்லை தானே, இதெல்லாம் தானே எனக்கும் விருப்பம்.
அம்மா ஆசைப்படுறது ஒரு பட்டத்தை செய்து கூட.
ஆ
தைப்பொங்கல் என்று சொன்னாலே 5-6 பட்டம் தன்னளவு அப்படியே டசன் டசன் அப்படியே கணக்கு கணக்காக கட்டுவேன்.
நாங்கள் சேர்ந்து காட்டி தொடுக்கிறோம்.
ம்
நான் சோந்து சுமன்
ஆ
அப்படி எல்லாருமா சேர்ந்து தான் பட்டம் கொண்டு போவேன்.
பீர்சன்.
தைப்பொங்கலுக்கு நிறைய பட்டம்.
ஆ
நான் பேசுகிறது வைக்க உடம்பிலேருந்து இந்த பெரிய பட்டங்கள் கட்டுறேன்.
இப்போ நம்ம கட்ட மாட்டேன். என்ன வயசு போயிட்டு இல்லை, கொஞ்சம் கூட்டிட்டு 94 அடுத்த வருஷம்
அது அப்போ சொன்னபடியே பார்த்தீங்களா, இப்போ காற்று வந்தால் தான் உள்ளுக்கு நிற்கணும். இதே கொண்டு தான் முதல்ல இருந்த நீங்கள்
காற்று வந்தால் உள்ளுக்கு நிற்கணும், காற்று வந்தால் வேலியாலையில் நிற்கணும்.
இல்லை காலம் போயிட்டாம இருக்கு.
நின்றா தானே பட்டம் ஏற்றுறோம்.
இதை பார்த்தீங்கண்டா நிறைய சாப்பிட இல்லாதா என்ன?
ம் இல்லை உண்மையா
ஏனண்டா என்ன சொல்கிறது, மனம் நிறைஞ்சபடியாக வயிறு நிறைஞ்சிட்டு
உண்மையாகுதா?
பசி தீர்ந்து விட்டது. அதால் இவ்வளவுமே போதும்.
எனக்கு அது இல்லை, வேற வாசி பல்லு கொதி.
வகை பல்லு வளருதான். இப்போதான் நான் அடி பல்லு வளர்ந்து கொண்டு இருக்கா.
அதான் 2.5 வயசு முடிஞ்சது.
ஆ பல்லு கொழு கொட்டை ஓட்ட போகிறான்.
ரெண்டு கொடுப்புக்குள்ளே ரெண்டு பல்லு வளருதா.
பல்லு கொதி அம்பிடிக்க ஒழும்பினோடனே கண்டஸ் தான் சாப்பிடுவோம்.
பாருங்க பழக்கத்தை.
நான் சாப்பிட ஏனண்டா கடையால் வந்தேன்னா கடையில் சோடாலாம் கூட குடிச்சிட்டேன், அதான் பிரச்சனை.
ஆ நான் ஆஸ்பத்திரி பல்லு கொழுக்கட்டை கொட்ட போ சந்திரனை பார்த்துட்டு சொன்ன வேணும்.
அதுதான் சாப்பிட எல்லாமே இருக்கு.
அந்த சின்ன பிள்ளை தீத்துனோம் சரலாக்குமா அது வாங்கி கரைச்சி தீத்தி விடட்டுமாங்க இருக்கு.
ஆ
வாக்கு சொன்னது கச்சான் பிஸ்கெட் வாங்கி கொடுக்க சொல்லி.
சொன்னா செந்திரன் சொல்ல மாட்டேன். நேற்று கடைக்கு போகிறேன், தனக்கு பல்லு வளருதா மற்ற அந்த நைஸ் பம்ப நைஸ் மேலே கொண்டு வைக்க அந்த பட்டி அதை வாங்கி தாங்க அப்படி நைஸாக போச்சு.
நைஸா.
குழந்தை வேற 100 ரூபாய்க்கு அது வாங்கின தெரியுமோ பம்ப நைஸ்.
அதுதான்
அப்போ இனி அந்த களி எல்லாம் இல்லை சார்.
உண்மைதான். ஆனால் சாப்பிடுவேன் ஒரு அளவு.
பல்லு கொதிக்கு ஆ
இப்போ கொஞ்சம் சுகமாக இருக்கு. நேற்று பிள்ளை சரியான வேதனையா இருந்து.
புளுசு எடுத்து கொண்டு வந்ததானே.
ம்
சரி இப்போ நாங்கள் சாப்பிட்டோம். எங்கள் அப்புறம் என்னென்னன்றதை சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
மோனன் ஒரு பாட்டு நிம்மதியாக கேட்கிறாம.
என்ன என்ன எவ்வளோ நேரத்துக்கு இப்போ வரீங்க?
இப்பதான் வேலையில வந்து நான் உண்மையா தான் வேலையில வந்து அப்படியே வாரது
உண்மையா வேலையெல்லாம் வரையும் விடுறாங்க இல்லை?
வேற விடாங்க.
இல்லை அப்படின்னு இல்லைங்க, இந்த வீடியோவில் இல்லாட்ட பதவி முண்டைக்கு இருக்கணும்.
அது சரியா
ஓ
அப்ப என்ன என்ன சொல்லுவோம்? புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். வேற என்ன சொல்றது? உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் இருங்கோ. நாங்கள்
அட
இதா இது
அண்ணன்
இங்கே
அண்ணா அண்ணா.
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, இது என்னன்னு சொல்லுங்க மாமாக்களுக்கு.
வேணாண்ட பிள்ளை எங்கே?
பட்டம் உண்டு, பட்டம் கட்டி தர சொல்லுங்க நீங்க.
நீங்களே சொல்லிட்டே போனா என்ன பட்டம் வந்து
சரி, வேறு என்ன உறவுகளுக்கு என்ன சொல்ல போறீங்க?
உங்களுக்கு என்ன புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லலாம். வேற என்ன சொல்றது?
ஒரு பாட்டு படியுங்க.
அதை கேட்க மாட்டேன்.
இங்கே பட்டம் இங்கே இது அஞ்சல வாங்க, பட்டத்தை காட்டுங்க.
பட்டம் பட்டத்தை காட்ட ஆம்பி காட்டு பட்டம்.
பட்டமெல்லாம் ஏற்றி பட்டம் வந்து நிற்கிய போலையா?
ஓ பீச்சில்ன்றாங்க.
ஆ, அப்புறம் என்ன
கண்டுட்டு அடையில கண்டுட்டானு. எங்க பிடிச்சது? என்ன
தம்பி காட்டு
புதுசாக வர உறவுகளுக்கு சொல்லுங்க ஒன்று. அம்மு யாருண்டு?
இதுதான் எங்களோட மாமா, ரெண்டாவது மாமா.
தெரியும்,
ஆ,
எல்லாரும் தெரியும்.
தெரியும், எல்லாரும் தெரியும்.
இல்லை புதுசாக வர வைக்க தெரியாதானே? அம்மா என்ன கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்னு பாப்போங்க.
ஓ நிறைய இது மாமா, இவர் ரெண்டு
என்ன இதை கொண்டு வாரி?
அதான்
பிள்ளைகள்
இதுதான்
நன்றி.
பலரும்
அதுதான்.
சரி அவன்
வேண்டாம்.
ஆ
ஆ
எப்படி
எவ்வளவு ஒரு அன்பு பார்த்தீங்க.
சரி அப்படி இல்லை, இதெல்லாம் காக்காக்க படைக்கணும். 5 நிமிஷம் கழிச்சு சாப்பிடு.
ஏதாவது நடந்து
நானும் இருக்கல கிள்ளி போட்டு சாப்பிடுறேன்.
காக்கா காக்காக்கு ஜோடி
அதுக்காக அது அண்ணங்க. இல்லை இல்லை, நீங்க சாப்பிட அரை மணி தேவைப்படுவோம், நான் சாப்பிடுவேன். இருந்தா நம்பலாம் இல்லை.
நம்பல என்ன?
போற போற
ம், பட்டத்தை ஏற்றேன் அப்புறம் இங்கே.
இதுக்கு ஏற்றல. சரி லட்டு அவன் சாப்பிடுவான்.
என்னமா கொடுங்க உங்க பிள்ளைகளுக்கு
அப்போ நீங்கள் என்ன இந்த சாப்பாடு லட்டுல முடிச்சிட்டியா இவ்வளோ?
வச்சு. இல்லை இல்லை
அட இருக்கா? அப்போ நைட் இருக்கு பாட்டு. அவன் என்ன தேனி சொல்றது? இது கேட்டால் தான் சொல்லல. கேட்காம நான் கொடுத்தேன்.
சரி, பார்க்குற உறவுகள் இவர் தான் அம்முண்ட மாமா. என்ன கேட்கலாம்?
அவன் கேட்குறேன்டா, கேட்கலாம். நீங்கள் பேர் வெக்கப்படாங்க.
அத்தை
ஆ, அத்தை எப்படி இருந்த இன்றைய வருஷம் எப்படி இருந்தது அக்கா?
அப்போ நான் லட்டு சாப்பிடணும்.
நல்லா
நல்லா இருந்தோ? என்ன வேணும் நான் வேண்டி தந்தவர் உங்களோட கணவர்? என்ன வேண்டி தந்தவர்?
ரெண்டு மூணு
பலமாக அம்பட்டியல் போல என்ன எங்கள்கிட்ட வந்து என்ன வேண்டி தந்தவர்? பட்டம் வேண்டி தந்தவர் ஏத்துறாக்கு
சொல்லுங்க, அந்த உடுப்பாடு தந்தவன்
பாலாப்பட்டம் பாலாப்பட்டம்
ஒன்றும் வேண்டி தரல படக்கா பாவா அக்கா கேட்கிறா இல்லை.
அங்க அங்க இருக்கு, அங்க இருக்கு.
எங்க
இங்க வாங்கிட்டு என்ன வாங்கி தந்து
சுகமாக கொண்டு வாங்க.
என்ன வாங்கி தந்தார்?
கொடுத்துட்டேன்.
தம்பி பிள்ளை அப்பா ஒன்றும் வேண்டி தெரியல உங்களுக்கு.
அங்க வாங்கி கொடுத்தா காட்டுப்படுதாங்க எனக்கு வலையும்
நான் பட்டம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
இங்க பாருங்க என்னண்டு
சோழன்.
அடுத்த ஒரு ஊத்து ஊத்து ஊத்து.
ம் சரி, அப்போ உறவுகளுக்கு சொல்லி விடுங்க அக்கா. இன்றைய வருஷத்தை நான் அதை விஷ் பண்ணி விடுங்க.
புத்தாண்டு வாழ்த்து.
வாழ்த்துக்கள்.
ம், வேறு?
வேற ஒன்றும் இல்லை.
சரி, சில பேர் தெரியும் தானே, வீடியோண்டா கொஞ்சம் வெக்கப்படுறதானே என்ன?
அதுக்கு மேல நீங்க கேட்கலாம்.
சரி, ஓகே.
பார்த்தீங்கன்னா இந்தியோட சரி ஆண்டவற்ற பிறப்பு இந்த ஒரு 7 நாளும் இனிமேல் என்ற ஒரு சந்தோஷத்தோட எங்களுடைய பாலன் பிறப்பு சந்தோஷமாக முடிந்திருக்குது.
அடுத்த வருஷம் தொடங்கும்.
இனிமே அடுத்த வருஷமும் இதை விட இன்னும் மேலே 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 ஆண்டவர் எங்களை ஆசீர்வாதமாக இருந்து அவர் எங்களை வழி நடத்தணும் என்று சொல்லி நான் வேண்டுகிறேன். இன்றைக்கு எவ்வளவோ உறவுகள் வந்து வந்து எங்களை மிஸ் பண்ணினதும் வந்து வந்து போனதுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றது ஒரு சிலர் எங்களை இந்த வீடியோவுக்கு வரே இல்லை, ஏன்னா வேறு வேறு ஆட்கள் வீடியோவுக்கு பதிவுக்கு வர மாட்டேனேன். அப்போ எங்களுக்கு வந்து போனது ரொம்ப சந்தோஷம். மற்றது என்ன சொல்கிறதுக்கு என்ன, இவ்வளவுதான் எங்களுடைய வீடியோ பதிவாக இருக்கும். மகனும் வேறு வேறு இதுகள் எடுப்பேன். இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். சசியா என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எனக்கு இன்றைய நாள் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது என்ன? அப்போ புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பார்த்தீங்கன்னா இதான் வாண்ட புது உடுப்பு, இது என்னுடைய புது உடுப்பு. என்ன இந்த உடுப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ? இவ்வளோ தான் எங்களுடைய சந்தோஷமான நிகழ்வு. இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் கொமெண்ட்ஸ் மூலம் நாங்கள் அறிஞ்சு கொள்ளுவோம். இதோட எங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். பாய்.